ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த திவ்ய தேசம் காழிச்சீராம விண்ணகரம் அப்படின்ற க்ஷேத்திரம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கா? சீர்காழி காழிச்சீராம விண்ணகரம். சீர்காழி அப்படின்னு சொல்லிட்டா ராமனுடைய ஞாபகம் தான் வரும். ஏன்னா இந்த க்ஷேத்திரம் ராமனுடைய அற்புதமான க்ஷேத்திரம். மூலவருக்கு தாளாளன் உலகளந்த பெருமாள் அப்படின்னு பேர். தாயாருக்கு லோகநாயகி தாயார், உற்சவர் ராமப்பெருமாள். இந்த க்ஷேத்திரத்துக்கு ஒரு ஸ்தல புராணம் இருக்கின்றது. ரோமச மகர்ஷி அப்படின்னு ஒரு மகர்ஷி பெருமாளை குறித்து தபஸ் செய்கின்றாராம். இந்த ரோமச மகர்ஷியோட சரீரம் ஃபுல்லாவே ரோமங்களா இருக்குமா. ஏன் தபஸ் செய்கின்றார் அப்படின்னு பார்த்தால் பிரம்மாவோட கர்வம் அதிகரித்து கொண்டு வருகின்றதாம். அதனால அந்த கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதனால பெருமாளை குறித்து தபஸ் செய்கின்றாராம். பெருமாள் சாட்சாத்கரித்து சொல்றாராம், உங்களுடைய சரீரத்துல இருந்து ரோமம் விழும். எப்போ ரோமம் விழும்? பிரம்மாவுடைய கர்வம் அதிகரித்து கொண்டு வந்தால் உங்களுடைய சரீரத்திலிருந்து ரோமம் விழும். விழுச்ச பிரம்மாவுடைய ஆயுள் குறைஞ்சுட்டே வரும் அப்படின்னு சொல்லும்போது பிரம்மா நடுங்கிட்டாராம். தன் கர்வத்தை அவர் அதுக்கப்புறம் அடக்கி கொண்டாராம். அதனால இந்த க்ஷேத்திரத்துல கர்வ பிரம்மாவுடைய கர்வபங்கம் நடந்த க்ஷேத்திரம் இந்த சீர்காழி காழிச்சீராம விண்ணகரம் என்ற க்ஷேத்திரம். இன்னொரு ஸ்தல புராணம் இருக்கின்றது. திருமங்கை ஆழ்வார், பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார். அதற்கு பிறகு ஞான சம்பந்தர், இவர் வந்து சிவபெருமானுடைய பெரிய பக்தர். இவர் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வந்திருத்தான். தமிழ்ல ஒரு பாடல் பாட வேண்டும் அப்பேற்பட்ட போட்டி வந்திருத்தான். அப்பொழுது இந்த ஞான சம்பந்த் ஞான சம்பந்தர் கூறுகின்றாராம், ஒரு குறள் கூறும் ஒரு குறள் கூறும். இப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தால் குறள் கூறும் குறள் கூறும், இல்ல நாலு குறள் இருக்கின்றது. ரெண்டு குறள் ரெண்டு கூறும். அப்படின்னா குறள் என்றால் திருக்குறள். திருக்குறள் கூறும் குறள் கூறும். குறளுக்கு இன்னொரு மீனிங் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தால் சிறியவன், வாமனன் சிறியவன் தானே. தாடாளன் உலகளந்த பெருமாள் என்றால் வாமனன் திருவிக்கிரமன். அதனால திருக்குறள் கூறும் அந்த வாமனனை கூறுவோம் அப்படின்னு அந்த வாமனனை பற்றி பாசுரத்தை பாட சொல்கின்றாராம் திருஞான சம்பந்தர். பொழுது திருமங்கை ஆழ்வார் கேட்கிறாராம், எனக்கு பெருமாளுடைய ஒரு திருமேனி விக்கிரகம் தேவை அப்படின்னு சொல்லும் போது அங்க தயிர் விற்கிறவ சொல்றாராம், என்னுடைய பாலையில தாளாளன் அப்படின்னு உலகளந்த பெருமாளுடைய ஒரு விக்கிரகத்தை வச்சுட்டு இருக்கேன், அவரை கூப்பிட்டா அவர் வருவார், கூப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லும்போது தாடாளாவா தாடாளாவா வெண்ணெய் உண்ட தாடாளாவா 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 தவிட்டுப்பானை தாடாளாவா அப்படின்னு சொல்லும்போது அந்த தாடாளன் இந்த திருமங்கை ஆழ்வாருடைய மடியில வந்து அமர்ந்து விட்டாராம். பொழுது திருமங்கை ஆழ்வார் பாடுறாராம், ரொம்ப அழகாக தமிழில் பாடுகின்றாராம். ஒரு நிலம் மூவடி மண் வேண்ட அப்படின்னு பாடுகின்றாராம் திருமங்கை ஆழ்வார். இது வந்து இந்த ஸ்லோகம் வந்து ரத்த பங்கம் அப்படின்ற பேர் இருக்கின்றது. ஏனென்றால் one two one one two three two one one two three four three two one இப்படி மேலே போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். இதை வந்து பிக்டோரியலாக ரெப்ரசன்ட் பண்ண ஒரு ரத்தம் போலவே இருக்கும். அதனால அடியேன் இந்த உபன்யாசம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் போடுறேன் யூடியூப்லேயே, அதை எல்லோரும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அடியேன் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த திருமங்கை ஆழ்வார் இந்த தாடாளனை பற்றி பாடுகின்றார். அவர் வந்து தாடா அவருக்கு தாடாளனுடைய அனுகிரகம் மட்டும் கிடைக்கலையாம், பரிசாக திருஞான சம்பந்தர் முருகனுடைய வேலும் இந்த திரு திருமங்கை ஆழ்வார்கிட்ட கொடுத்துட்டாராம். அதனாலதான் திருமங்கை ஆழ்வாரை பார்த்தாலே அவர் வேலும் கையுமாக சேவை சாதிப்பார். அந்த திருமங்கை ஆழ்வார் திருவடிகளையும் நாம் சரணாகதி செய்து இந்த க்ஷேத்திரம், இந்த சீர்காழி க்ஷேத்திரம் திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல ஒரு பார்ட் இல்லை. இந்த திவ்ய தேசத்துக்கு நாம் போய் சேவிக்க வேண்டும். ராமனுடைய திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்தை பெருமாள் சித்தாசிரமத்திலேருந்து வந்திருக்கார். இது சித்தாசிரமத்தோட கனெக்ஷன் இருக்கின்றது. இந்த திவ்ய தேசத்தை நாம் போய் சேவிக்க வேண்டும். தாடாளனுடைய அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும். எப்பேற்பட்ட பக்தி நம்மளுக்கு பெற பெருக வேண்டும் அப்படின்னு பார்த்தால் நாமும் தாடாளாவா தாடாளாவா அப்படின்னு சொன்னால் அந்த தாடாளன் நம் அடியில் வந்து உட்கார வேண்டும். ஸோ அதனால இந்த க்ஷேத்திரத்துல போய் அந்த தாடாளனை சேவித்தால் அப்பேற்பட்ட பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அடியேன் முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.